அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்குரியவர்களே, காசாவினுடைய அந்த போரின் தற்போதைய நிலையை பற்றி சொல்வதென்றால் கிட்டத்தட்ட இன்று வரையிலும் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்பது இலக்குகளை தாக்குதல்களை இந்த இஸ்ரேல் நடத்தி இருக்கிறது. அதுல இருபத்தொன்னாயிரத்தி நூற்றி பத்து பேர் வீர மரணம் அடைந்திருக்கிறார்கள். அப்படி வீர மரணம் அடைந்தவர்கள்ல எட்டாயிரத்தி எண்ணூறு பேர் குழந்தைகள், அது மாதிரி ஆறாயிரத்தி முந்நூறு பேரு பெண்கள், நாற்பது பேரு தீயணைப்பு படையை சேர்ந்தவர்கள், நூற்றி மூணு பேரு பத்திரிகையாளர்கள். கிட்டத்தட்ட இது இது ஒரு பதினையாயிரத்தி நூறு இருநூறு என்ற கணக்குல வருது. இல்லை, இது இல்லாம மற்றவர்கள் இது அப்பாவிகள், அந்த வயோதிகர்கள், இந்த பலமற்றவர்கள் என்று வைத்துக் கொள்ளலாம். இப்படி இந்த போருடைய நிலைமை இது இது இன்னைக்குள்ள அப்டேட்டின்படி இப்படித்தான் இருக்கிறது. இன்னைக்கு என்ன செய்கிறது, போர் தொடர்கிறது. விமான தாக்குதல் வந்து பெரிய அளவில் இல்லை என்றாலும் சிறிய அளவில் விமான தாக்குதல் வந்து நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு காரணத்தை சொல்லக்கூடியவர்கள் இஸ்ரேலிடம் ஆயுதம் அழிந்து தீர்ந்து விட்டது, இனி அமெரிக்காவிலிருந்து ஆயுதத்தை பெற்ற பிறகுதான் அவன் தாக்குதலை தீவிரப்படுத்துவான், விமானப்படை தாக்குதலை தீவிரப்படுத்துவான் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனால் பல காசாவினுடைய தரை தரைப்படை சில இஸ்ரேல் அங்க காசாவுக்குள்ள இருந்தாலும் பல முனைகளிலிருந்து அவங்க என்ன செய்றாங்க, வெளியேறிட்டாங்கிற செய்திகளும் வந்திருக்கிறது. சில இடங்கள்ல அவங்க இருக்கிறாங்க, அங்க கடுமையான மோதல்கள் நடந்து வருகிறது. குறிப்பாக ஹான் யூனிஸ்ல என்ன செய்கிறது, கடுமையான மோதல் இரண்டு படைகளுக்கும் இடையே நடந்து வருகிறது. அங்கு பல்வேறு தாக்குதல்களையும் தாக்குதல்களை நடத்தி இருப்பதாக போராளி படைகள் இன்றும் அறிவித்திருக்கிறது. அந்த ஹான் யூனிஸ்ல நடைபெறக்கூடிய அந்த போர்ல, ஜபாலியாவில நடைபெறக்கூடிய அந்த போர்ல ஒரு விமானத்தை, இது ஒரு ட்ரோன், ஆளில்லாத விமானம் ஒன்றை சுட்டு வீழ்த்தி இருப்பதாக சராயல் குதுஸ் அறிவித்திருக்கிறது. அது மாதிரி அந்த ஜபாலியா பகுதியில ஒரு விமானத்தை, ஒரு ஆளில்லாத விமானத்தை, உளவு பார்க்கும் விமானத்தை சுட்டு வீழ்த்தி இருப்பதாக அல் கசாமும் அறிவித்திருக்கிறது. இந்த இது இது மாதிரி இன்னும் பல செய்திகள் பல இடங்களிலே ஒரு வீட்டுல, ஜபாலியாவில ஒரு வீட்டில் குழுமி இருந்த பல இஸ்ரவேலிய ராணுவ வீரர்களை குறிவைத்து தாக்கி அழித்திருக்கும் செய்தியை ஹமாஸ் வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி அதே ஹான் யூனிஸ்ல ஒரு நான்கு இஸ்ரேலிய அந்த படையினுடைய புல்டோசர்களையும் இரு டேங்குகளையும் அழித்திருக்கக்கூடிய ஒரு செய்தியை அந்த கதாயிபுல் கசாம் வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி லெபனானிலிருந்து ஹிஸ்புல்லா பனிரெண்டு ஏவுகணைகளை ஏவி இருப்பதாக அந்த ஜபாலியா, ஷபா போன்ற நகரங்களை நோக்கி அந்த ஜபாலியா இல்ல ஜலீலுல் அலா, ஷபா போன்ற நகரங்களை நோக்கி பனிரெண்டு ஏவுகணைகளை ஏவி தாக்கி இருக்கக்கூடிய ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. இது மாதிரி இன்னும் பல செய்திகளும் இருக்கிறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னவென்றால், ஈரானை பற்றி நேற்று நான் சொல்லியிருந்தேன். ஈரானுடைய ஒரு முக்கிய இராணுவ தளபதியை ஈரான்ல வச்சு ஒன்றும் செய்ய முடியாது என்பதற்காக வேண்டி அவர் வெளியேறுவதை பார்த்து கொண்டிருந்து அவர் சிரியாவுக்கு ஒரு ரகசிய பயணம் வந்த பொழுது அந்த விஷயத்தை அந்த உளவும் உளவுத்துறையின் மூலம் அறிந்து கொண்டு அவர் சிரியாவில் பயணிக்கின்ற பொழுது அவருடைய காரை நோக்கி ஏவுகணை ஏவி குறிப்பு அதாவது துல்லிய தாக்குதல் நடத்தி அவரை கொன்றது. கொன்றது கொன்றது கொண்ட உடனேயே ஈரான் சொன்னது, இதற்கு நாங்க என்ன செய்ய மாட்டோம், பழி வாங்காம விட மாட்டோம், இதை நாங்க என்ன செய்ய மாட்டோம், லேசாக எடுத்துக்கொள்ள மாட்டோம் என்று ஈரான் சொன்னது. சொல்லி ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ள இஸ்ரேலுடைய உளவு படையினுடைய ஒரு முக்கிய புள்ளி, முக்கிய தளபதிகள் ஒருவரை ஈரான் போட்டு தள்ளிவிட்டது. அது எங்க வச்சிருக்கு எங்கன்னாக்கா, இவன் என்ன பண்ணா ஈரானுக்குள்ள போய் அந்த ஈரானிய ராணுவ தலைவரை போட்டு, அதாவது சில கதையை முடிக்கல, கொலை பண்ணல, அதுக்கு முடியாதுங்கிறதுனால தான் அவர் ஈரானை விட்டு வெளிவரக்கூடிய அந்த செய்தியை எதிர்பார்த்திருந்து, அந்த நிகழ்வை எதிர்பார்த்திருந்து அவர் சிரியாவுக்கு வந்த பொழுது சிரியாவில் இருக்கக்கூடிய மொசாத்தினுடைய அந்த உளவாளிகள் கொடுத்த தகவலை வைத்து துல்லியமான தாக்குதலை நடத்தி என்ன செஞ்சது, அவரை அவரை கொலை செய்தது இஸ்ரேல். ஆனால் ஈரான் என்ன செய்திருக்குதுன்னாக்கா, அதாவது இஸ்ரேலுக்கு உள்ளேயே வந்து, அதுவும் எங்க நெத்தன்யாகு உடைய சொந்த ஊர் இருக்கு இல்லையா, அது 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 நத்னா, அந்த ஊர் பேரே நத்னா தான். அந்த அந்த ஊரை வச்சுதான் அவனை நெத்தன்யாகுன்னு சொல்லாங்க. இப்ப நெத்தனா அந்த என்ற அந்த ஊருக்குள்ளேயே வந்து அங்கு இருந்த அந்த உளவாளியை அவனுடைய காரை காரோடு சேர்த்து வெடி வைத்து தகர்த்திருக்கிறது. இப்படி தகர்த்ததின் மூலம் இஸ்ரேலுக்கு ஈரான் ஒரு செய்தியை சொன்னது, உன்னால எங்க நாட்டுக்கு வெளியே தான் செய்ய முடிஞ்சது, ஆனா நாங்க உன் நாட்டுக்குள்ளேயே வந்து இஸ்ரேல் பிரதமருடைய ஊருக்குள்ளேயே வந்து எங்களால் செய்ய முடியும், காரியங்களை செய்ய முடியும் என்பதை ஈரான் நெஞ்சிது நிரூபணம் செய்து காட்டியிருக்கிறது. இந்த உளவாளி மொசாத்தினுடைய முக்கிய தளபதியாக இருக்கக்கூடிய அவருடைய அந்த மரணம், அவரை இஸ்ரேல் கொண்டிருக்கக்கூடிய அந்த விதம் நெத்தனியாகவே திணறடித்திருக்கிறது, நெத்தனியாகவே செய்து அதாவது நடுநடுங்க வைத்திருக்கிறது என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இன்னும் இது போன்ற செய்திகள் சிலவற்றை அடுத்தடுத்த பதிவுகளில் தருகிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.